நம்ம இன்னைக்கு நெல்லிக்காய் வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஒரு டிஷ் தான் செய்ய போகிறோம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களுக்கே தெரியாமல் இதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். கண்டுபிடிக்கவே முடியாத சுவையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த டிஷ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த டிஷ் செய்யறதுக்கு 150 கிராம் நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய்களை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு இந்த மாதிரி துருவுறதுல வச்சு துருவிக்கோங்க. நான் இன்னைக்கு சீஸ் துருவுறதை பயன்படுத்தி துருவிட்டு இருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லை பெரிய சைஸ் துருவுறது தான் இருக்கு, தேங்காய்லாம் துருவ பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட வச்சு துருவிக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு நெல்லிக்காவை நம்ம துருவி மட்டும் தாங்க சேர்த்துக்கணும். மிக்சியில போட்டு கொர கொரப்பா அரைச்சோ குட்டி குட்டியா சாப் பண்ணியோ இந்த டிஷ்ஷுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்ப பாருங்க, நம்ம எல்லா நெல்லிக்காவையுமே துருவி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல நம்ம துருவின இந்த 150 கிராம் நெல்லிக்காவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் கம்ப்ளீட்டா ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இந்த நெல்லிக்காவை நம்ம நல்லா பொன்னிறமா வறுக்கணுங்க. இதுல கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. வறுக்கிறோம்னு சொல்லி நம்ம தீய வச்சிடக்கூடாது. ஏன்னா இதுல நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கல, அதனால டக்குன்னு அடி பிடிச்சி கலர் சேஞ்ச் ஆயிடும். இது நல்லா பொன்னிறமா வறுபடுற வரைக்கும் நீங்க கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி நீங்க stove high flame, medium flame இது ரெண்டுலையுமே வச்சு பண்ணக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்ல மட்டும் தான் வச்சு பண்ணணும். நீங்க ஹை ஃப்ளேம்லயோ மீடியம் ஃப்ளேம்லயோ வச்சு பண்ணும்போது மேல கலர் சீக்கிரமா சேஞ்ச் ஆயிடும். ஆனா உள்ள ஈரப்பதம் அப்படியே தான் இருக்கும். அப்புறம் ரொம்ப நாள் இந்த டிஷ்ஷை நம்மளால ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியாது. இப்போ நம்ம நெல்லிக்காவை சேர்த்து 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. லைட்டா நிறம் மாறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நெல்லிக்காயில எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஆனா நம்ம அப்படியே எடுத்து கையில கொடுத்தோம்னா நம்ம வீட்டு குட்டிஸும் சரி பெரியவங்களும் சரி சாப்பிட்றதே கிடையாது. அதனாலதான் வீட்டுல எல்லாருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். குறைஞ்சது மாசத்துக்கு 2 தடவையாவது இதை செஞ்சு ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி இருக்கும். இதோட சுவைக்கு டக்கு டக்குன்னு காலி ஆயிடும். இப்ப பாருங்க, கரெக்டா 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. நெல்லிக்காயோட நிறம் பாருங்க எந்த அளவுக்கு மாறி வந்திருக்கு. நான் கை விடாம கலந்து விட்டுட்டே தாங்க இருக்கேன். அப்படி இருந்தும் கீழே பாருங்க இந்த மாதிரி ஒட்டிடுது. நான் சுரண்டி சுரண்டி விட்டு தான் கலந்து விட்டுட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறம் மாறினதுக்கு அப்புறம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம இறக்கிடலாம் கூடாது. இப்போ நான் கையில எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நம்ம உருட்டும் போது உருண்டையா நிக்குது. இந்த மாதிரி நமக்கு நிக்க கூடாது, உதிரி உதிரியா விழணும். அதுக்கு நம்ம இன்னும் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா பொன்னிறமா வறுத்தா போதும். இப்ப டோட்டலா 15 நிமிஷம் ஆயிருக்குங்க. நெல்லிக்காய் பாருங்க நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. நான் ஒவ்வொரு 5 நிமிஷமும் எப்படி கலர் சேஞ்ச் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு வீடியோல காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி உதிரி உதிரியா தான் இருக்கணும். நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் நெல்லிக்காய் பேன்ல ஒட்டாது. நான் கையில எடுத்து காமிக்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு உதிரி உதிரியா இருக்குன்னு. அவ்வளவுதாங்க, நம்ம நெல்லிக்காவை நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க. அடுத்து இதே ஃப்ரை பேன்ல 50 கிராம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிட்டு ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு உளுத்தம்பருப்பை நல்லா இந்த மாதிரி பொன்னிறமா வறுத்துட்டு அதே பிளேட்ல மாத்திக்கோங்க. அடுத்து இதே ஃப்ரை பேன்ல 50 கிராம் கடலப்பருப்பு ஆட் பண்ணி இதையும் நல்லா பொன்னிறமா வறுத்து அதே பிளேட்ல மாத்திக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, இதையும் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் பொன்னிறமா வறுத்துட்டு அதே பிளேட்ல நம்ம மாத்திப்போம். அடுத்து ஒரு 10 பூண்டு பல்ல இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. தோலோடையே சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு தோலோட தான் சேர்த்திருக்கேன். அப்பதான் ஃபிளேவர் நல்லா இருக்கும். கூடவே 9 காஞ்ச மிளகாய், நான் நீட்டு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்து ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு வறுக்கிறதால மிளகாயோட நெடி எதுவுமே வராது. ஒருவேளை உங்களுக்கு நெடியா இருந்தா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க.
நான் இன்னைக்கு நீட்டு மிளகாயை பயன்படுத்தியிருக்கேன். உங்கள்கிட்ட குண்டு மிளகாய் இருந்தால் நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறம் இது கூடயே அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நிறம் நல்லா இந்த மாதிரி மாறிடும். கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா கையில எடுத்து நம்ம உடைச்சா இந்த மாதிரி உடஞ்சி தூள் தூளாயிடும். இந்த மாதிரி வறுபட்டா போதும். இப்போ இதையும் அதே பிளேட்ல மாத்திட்டு இப்போ நம்ம வறுத்த இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த பொருட்கள் எல்லாமே ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு உங்களுக்கு கொரகொரப்பாவோ பவுடராவோ எப்படி பிடிக்குமோ நீங்க அப்படி அரைச்சிக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் கொரகொரப்பா தாங்க அரைச்சிருக்கேன். எங்க வீட்டுல எல்லாருக்கும் இந்த மாதிரி இருந்தாதான் பிடிக்கும். இப்போ இந்த பவுடரை பிளேட்ல சேர்த்துக்கோங்க. இதுல இருக்க சூடு ஃபுல்லா போனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டீல் டப்பாலையோ இல்ல கண்ணாடி பாட்டிலையோ போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க, நெல்லிக்காய் இட்லி பொடி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த பொடியில இருந்தா என்னோட கிட்ஸுக்கு இன்னைக்கு மார்னிங் டிஃபனுக்கு ரெடி பண்ண போறேன். அதுக்கு ஒரு ஃப்ரை பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க மினி இட்லியை சேர்த்துட்டு கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க நெல்லிக்காய் இட்லி பொடியும் நல்லா தாராளமா சேர்த்துட்டு பொடியும் இட்லியும் நல்லா சேர்ற மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு பிளேட்ல சர்வ் பண்ணி கிட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா போதும். இதோட சுவையில கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கவே மாட்டாங்க. இது நெல்லிக்காய் இட்லி பொடின்னு கூட அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இந்த நெல்லிக்காய் இட்லி பொடி கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாங்க. சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறவங்க கூட கண்டிப்பா இந்த இட்லி பொடியை சாப்பிடுவாங்க. நீங்களும் டேஸ்டியான இந்த நெல்லிக்காய் இட்லி பொடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.